அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை சுமார் இரவு பதினொன்று பதினொன்றைக்கு குரு பெயர்ச்சியாயிருக்காரு. ரிஷப ராசியிலிருந்த குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. மிதுன ராசியில் நின்றபடி துலாம், தனுசு மற்றும் கும்ப ராசியை பார்வையிடுகிறார். தன் பார்வையால் இந்த ராசிகளை சுபத்துவம், சுப பலன்களை அதிகரிக்க போகிறார், அதிகரிக்கிறார். இது வந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதம் வரை இந்த பலன் நீடிக்கும். இப்போது நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்ட்டு மொத்தமாக மூணு பெயர்ச்சியும் சேர்ந்த பலன்களை வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நான் ஒரு காணொளி போட்டிருக்கேன். நான் நம்புகிற விஷயம் உண்மையும் கூட. தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு தனிப்பட்ட முறையில் நேர்கள் விருப்பப்பட்டாலும், கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும், புரிஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இது அனைத்தையும் சேர்ந்து ஒரு ராசிக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்க தெரியணும். இல்லைன்னா முரண் புரிதலில் வந்து சில முரண் ஏற்படலாம். அதாவது சனி பயிற்சி ஒரு ராசிக்கு நல்லா இருந்து குரு பயிற்சி நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இல்லை ரெண்டு பயிற்சிகளுமே நல்லா இருந்தோ இல்லை நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இது எல்லாமே வந்து பலன்கள் மாறும் இல்லையா? இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்கு ஒரு ராசிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வருட காலம் வந்து மிக மிக யோக பலன்களை எதிர்பார்த்து, ஆனால் அவங்களுக்கே ஒரு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, இல்லை அஷ்டம சனி நடந்துட்டுருக்குன்னா, அப்போ நம்ம சொன்ன அந்த யோக பலன்கள் குரு குரு பலனை வைத்து ஒட்டுமொத்த பலனை வந்து நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. இந்த புரிதல் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து குரு பயிற்சியோட டீட்டெயில்ஸ் எதிர்பார்க்கறதுனாலையும் நான் ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி பற்றி மட்டும் தனியாக ஒரு காணொலி இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்ஸ், இந்த வருட பலன் எப்படி இருக்கும், இங்கேருந்து ஒரு வருட காலம் வந்து மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரியணும்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி சேர்த்து பார்க்க நம்ம சேனல்லையே வீடியோஸ் இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் தனிப்பட்ட வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இந்த காணொலியில் நம்ம முழுமையாக குரு பயிற்சி பலன்களை மத்தி பற்றி மட்டும் பார்ப்போம்.
ஒரு ஒரு ராசிக்கும் பலன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில பொதுவான விஷயங்கள் என்னென்னா, குரு வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு பதினாலாம் தேதி மே மாதம். இங்கேருந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கே இருக்க போகிற குரு தன் ஐந்தாம் பார்வையால் துலாம் ராசியையும், தன் ஏழாம் பார்வையால் தனுசு, தன் ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியை பலப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பலன் வந்து இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குமானா அப்படி கிடையாது. இந்த மூணு ராசி மேலே குரு பார்வை விழுது. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ராசிங்கெல்லாம் என்ன ஸ்தானமாக வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஆஸ்பெக்டுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்து துலாமில் விழுது, ஒன்பதாம் இடத்து தனுசுல விழுது, பதினோராம் இடத்து கும்பத்தில் விழுது. துலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மேலேயே குரு பார்வை விழுது, ராசிக்கு மூணாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் குரு பார்வை விழுது. அப்போ அந்த ராசி மூணாம் இடம் ஐந்தாம் இடம் சுபத்துவம், அது சம்மந்தப்பட்ட நல்ல பலன்கள் மற்றும் குரு அமர்ந்த ஒன்பதாம் இடம் துலாம்லேருந்து ஒன்பதாம் ஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா அப்போ அதுக்கு என்ன பலன், இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு பொதுவான விஷயம், குரு வந்து சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இவ்வளவு நாள் இருந்த போதும் புதனுடைய வீடான மிதுனத்தில் இப்போ பெயர்ச்சியாகி இருக்கும் பொழுதும் ஒரு பகை, இதெல்லாம் பகை வீடுகள், குருவுடைய நட்பு வட்டாரம் கிடையாது சுக்கிரன் புதன் எல்லாம். அப்போது ரொம்ப பலமான குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ குரு கடகத்தில் இருந்தாருன்னா உச்சம் அடைவார். தன்னுடைய வீடான தனுசுலையும் மீனத்துலையும் இருந்தாருன்னா ஆட்சி பலம் கிடைக்கும். மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் இருந்தாருன்னா அவருக்கு பிடிச்ச செவ்வாய் உடைய வீடு வீடுகள், அப்போ அங்கெல்லாம் ஒரு நட்பு அதிநட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சனி வீட்டோடைய கும்பத்தில் கூட சம பலன், மகரத்தில் நீசம், கும்பத்தில் கூட சம பலன். ஆனால் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் இங்கெல்லாம் வந்து பகை பலன், பகை உணர்வு. அப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் குரு வந்து இல்லை. இது ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருந்து குரு வந்து செயல்படலை, அவரே கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வீடில் தான் போய் இருக்கார். இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ, எந்த வீட்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வைக்கான யோகம், குரு பார்வைக்கான வலிமை அது ஒரு தனி த தனித்துவம் தான். அது வந்து சுபத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான். எவ்வளோ பவராக இருக்கிறார் குருன்றதுக்கு தான் நான் அந்த விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ கடகத்துலேருந்து குரு வந்து இந்த மூணு பார்வையாக ராசிகளை பார்க்குறதுக்கும் மிதுனத்துலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கடகத்தில் உச்ச வலிமையிலேருந்து பார்ப்பார், மிதுனத்தில் ஒரு பகை வலிமையிலேருந்து தான் பார்க்குறார். அப்போ அவருடைய பவரே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி தான் வந்து அவருடைய முழு திறன் காட்டாமல் அதில் ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து அவரால் வெளியே கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிறப்பானது சிறப்பான விஷயம் என்னென்னா, குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்குறார். இந்த தனுசு மண்டலம் பலம் பெறும் பொழுது கம்பேர் டு துலாம் கும்பம், ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு, இன்னொன்று சனியோடைய வீடு. தனுசு வந்து அவருடைய சொந்த வீடு. தன் வீட்டை பார்க்கும் குரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி மேஷ ராசியில் இருக்கும்போது தான் அவர் தனுசுல தனுசை பார்த்தார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கல, உச்ச வீட்டையும் பார்க்கல. இப்போ மிதுனத்தில் வந்து திருப்பி தனுசு மண்டலத்தை பார்க்குறார். இதோடைய பலன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். துலாமை விட கும்பத்தை விட தனுசு வந்து இன்னும் பலம் பெறும். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். இன்னொரு விஷயம் வந்து சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ராகு கேது பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. அது பெயர்ச்சியாக எங்கே வரப்போகிறாங்கன்னா, ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு, கேது வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். இப்போ ராகு மீனத்துலேயும் கேது கன்னிலையும் இருக்காங்க. ராகு கும்பத்துக்கு வந்து கேது சிம்மத்துக்கு வராரு. கேதுவை விட்டுருங்க, ராகு எங்கே வந்து வரப்போகிறாரு? இதே மே மாதத்தில் இன்னும் சில நாட்கள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருட காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குருவுடைய பார்வை பெறும் கும்பத்தில் வந்து அவர் விழுறாரு. அப்போது ராகு உடைய புரிதல் வந்து நம்ம மாற்றிக்கணும். ராகு பொதுவாக என்ன செய்யுமோ அது குரு பார்வை பெற்ற ராகுவாக அது வேலை செய்ய போகுது அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி தனியாக ஒரு காணொலி போ போடலான்னு இருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சனி வந்து மீனத்தில் இருக்கார். இப்போது பயிற்சி ஆகி குரு பார்வை அவர் மேலே விழலை, சனி பார்வையும் குரு மேலே விழலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கல. ஆனால் குருவோடைய வீடான மீனத்தில் தான் சனியும் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த மூணு பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பா பார்க்கறது தான் உத்தமம். நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். இருந்தாலும் நேயர்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்போ வந்து அதை நம்ம போடலைன்னா நல்லாவும் இருக்காதுன்றதுனால தான் இது ஒரு சிறப்பு காணொலி. ஆனாலும் இதை நான் மறக்காமல் நான் இதை கவர் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டை. சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ குருவுடைய கனெக்ட் இருக்குது, ஒரு குருவுடைய கண்ட்ரோல் அங்கே ஏற்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கலனா கூட. ராகுவை குரு பார்த்தபடியே இருக்கார். அண்ட் அது சனி வீடே. சனியை ஏற்கனவே வந்து குரு தான் வீடு கொடுத்துருக்காரு. அப்போ சனியோட வீட்டில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு குரு இருக்காருன்னும் போது சுப பலன்கள் அதிகரிக்கும், பாவ பலன்கள் குறையும். இது பொது விதி, இது எல்லா ராசினருக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம். இப்போ தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள். ராசியை அடையாளப்படுத்துறதுக்கு நான் இந்த சக்கரத்தை வைக்கிறேன். சிம்ம ராசிக்கு குரு பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்கார். பத்தாம் இடத்துல இவ்வளோ நாள் இருந்த குரு பதினோராம் இடத்துக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகி தன்னுடைய பார்வையால் சிம்மத்துக்கு மூணாம் இடம், ஐந்தாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்தை பார்க்குறார். இதனால் என்ன பலன்? முதல்ல லாபஸ்தானத்துக்கு குரு சிம்மத்துக்கு வரதுனால லாபமேன்மை அதிகரிக்கும், அதிக லாபங்கள் கிடைக்கும், தொட்டது எல்லாம் வெற்றி அப்படின்ற ஸ்தானம், அபிலாசைகள் பூர்த்தி அடையும் ஸ்தானம் தான் பதினோராம் இடம். மூத்த சகோதரர்களால் ஏற்படும் அனுகூலங்கள், ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த கம்பெனியோடைய சப்போர்ட், அந்த large network circle, large organisation அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல குரு இருக்கும் பொழுது புது வேலை வாய்ப்பு கூட வந்து ஒரு பெரிய எம்என்சியில் கிடைக்கிறது. படிக்கிற மாணவர்களுக்கு வந்து கல்வியில் ஒரு தேர்ச்சி, அதாவது முன்னேற்றம், முன்னேற்ற பாதை, நல்லா படிக்கக்கூடிய காலம். பொதுவாகவே வந்து ரொம்ப நல்ல பலன். பதினோராம் இடத்துல குரு இருக்கிறது வந்து எல்லா வகையிலும் வசதி, வாய்ப்பு, ஒரு துணை, ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு டைம் இது. அடுத்த ஒரு வருட காலம் சிம்மத்துக்கு கிஃப்ட்டு, ரெக்கக்னிஷன், இது எல்லாமே பதினோராம் இடம் தான். நம்மளுக்கு அந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு ரொம்பவே வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக்க போகிற ஒரு டைம் இந்த ஒரு வருட காலம். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது அமையும். ஒரு ஒரு ராசிக்குமே குரு வந்து ஒரு ரவுண்ட் அடித்து திருப்பி அதே பதினோராம் இடத்துக்கு வந்து இன்னொரு பன்னெண்டு வருஷம் காலத்துக்கு அப்புறம் தான் வரப்போகிறார். இதுக்கு முன்னாடியும் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பதினோராம் இடத்து குரு வந்து சிம்மத்துக்கு பலன் கொடுத்துருப்பார். அப்போ இதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். இதனால் வேறு என்னென்ன நல்ல பலன்கள் இருக்கும் இடம் பதினோராம் இடத்தில் இருந்து வரும் நல்ல பலன்களை தாண்டி அவர் பார்வையால் மூணு, ஐந்து மற்றும் ஏழு வந்து ஏழாம் இடத்தை வந்து பலப்படுத்துகிறார். மூணாம் இடம் தைரிய வீரியஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இந்த இடம் வந்து பலம் பெறுது. தம்பி குடையான் படை காஞ்சான்ற மாதிரி இளைய சகோதர சகோதரினால ஏற்பட போக போகிற நல்ல பலன்கள், அனுகூலங்கள். தன்னுடைய தைரியத்தினாலே சிம்மராசியினர் எதையும் வீழ்த்தி எதையும் தாங்கி தாண்டி போக போகிற ஒரு பலத்தை வந்து குரு ஏற்படுத்துவார். சனி வந்து அஷ்டமத்தில் இருந்து அஷ்டம சனி வேலைகள் ஒரு கலப்பு பலன். அது நான் தனியாகவே வந்து சனி குரு ராகு கேது பயிற்சி மொத்தமாக எப்படி பலன் இருக்கும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அந்த அஷ்டம சனியில் நடக்க போகிற நல்லது கெட்டதில் அந்த கெட்ட பலன்களை குறைக்கிறதுக்கும் தாங்குகிற தாங்கிறதுக்கும் தாண்டி வாழ்க்கை நகர்த்தி போகிறதுக்கும் இந்த பதினோராம் இடத்து குரு வந்து கண்டிப்பாக உதவும், சமாளிச்சிடலாம். மற்றும் ஏழாம் இடத்துல ராகு பெயர்ச்சியாக போகிறாரு. அப்போ அந்த ஏழாம் இடத்து ராகுவையும் குரு பார்வையில் கண்ட்ரோல் பண்ணி அங்கேயும் எந்த கெடு பலன்களும் பெரிதளவில் இல்லாமல் அந்த குரு பார்த்துக்க போகிறார். ஸோ ராகு சனினால் ஏற்படும் பாதிப்பை குரு பெரிதளவில் குறைச்சி அவருடைய நல்ல பலன்களை வாரி வழங்குறதுனால சும்மா அஷ்டம சனி என்ன பண்ண போகுது, ராகு என்ன பண்ண போகுதுன்ற பயத்தை விட்டுட்டு குருவை வச்சு நம்ம எப்படி முன்னேற முடியும், எப்படி நம்ம அடுத்த ஒரு வருட காலம் வந்து இருக்கிறத வச்சு ஜெயிக்க முடியுன்ற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்து சிம்மராசி கண்டிப்பாக போகணும். தைரிய வீரஸ்தானத்தை பார்க்கறதுனால நியூ இனிஷியேட்டிவ்ஸ், புது முயற்சிகள் வெற்றி தரும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட முயற்சியாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், தைரியமாக ஒரு விஷயத்தை செய்வாங்க, நேர்மையாக செய்வாங்க, ஜெயிக்கலாம். அதுக்கு குரு வந்து துணை நிற்பார். ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுறதுனால இது ஒரு விஷயம் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கலாம். நூறு சதவீதம் சிம்மராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்க போகிற காலம். ஒன்று வந்து குழந்தை வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க, இல்லைன்னா குழந்தை பிறக்கிற காலகட்டம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. இது வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். ஏன்னா தன்னுடைய சொந்த வீடான தனுசை பார்க்குறாரு, காலச்சக்கரத்துக்கு அது பாக்கியஸ்தானம், சிம்மத்துக்கு அது பூர்வ புண்ணியம் மற்றும் குழந்தைகள் ஸ்தானம். குரு பார்வை ஸ்ட்ரைட்டாக விழுது. இதை விட சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இதுதான் டைம், குழந்தை பாக்கியத்துக்கான டைம், புகழ் அதிகரிக்கிற போகிற டைம். அஷ்டம சனியால் வரும் அசிங்க அவமானங்களை கூட இந்த புகழ் வந்து இவங்களுக்கு இப்படி நடந்திருக்கக்கூடாது, இவர் ஆக்சுவலாக நல்லவர், இவருக்கு ஏன் இந்த கெட்ட பெயர் அப்படின்னு அதை சரி பண்ணும். ஏற்படும் கெட்ட பெயர் கூட வந்து தவறாக தான் ஏற்பட்டுச்சுன்னு ப்ரூவ் பண்ணோம் இந்த குரு பயிற்சி. ஐந்தாம் இடத்துல பார்வை விழுறதுனால புகழுக்கு வந்து எந்த பங்கமும் ஏற்படாது. தன்னுடைய குழந்தைகள் அவங்களுடைய வளர்ச்சி, ஆல்ரெடி குழந்தை இருக்கிற சிம்மராசி நேயர்கள் அவங்களுடைய வளர்ச்சி, குழந்தைகளோட வளர்ச்சியை பார்ப்பாங்க. குழந்தைகளோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பாலிடிக்ஸ் அதில் இருக்கிற சிம்மராசி நேயர்கள் வெற்றி பெறும் காலம் இது. புதுசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டு, சினிமா ஃபீல்டு இதிலலாம் இருக்கிறவங்க சாதிக்கக்கூடிய நேரம். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க ஒரு ஃபன், ஒரு மகிழ்ச்சியான விஷயத்துக்கு வந்து குரு வந்து துணை நிற்க போகிறாரு. அந்த அந்த மகிழ்ச்சி வந்து இந்த ஒரு ஒரு காலம் வந்து குருவால் கண்டிப்பாக சிம்மராசிக்கு ஏற்படும். குருவுடைய மற்றும் ஒன்பதாம் பார்வை வந்து கும்பத்தில் விழுது, அது சிம்மத்துக்கு ஏழாம் ஸ்தானம். அங்கே ராகுவும் இருக்க போகிறாரு பெயர்ச்சியானதுக்கப்புறம். அப்போது வந்து தொடர்புகளால் ஏற்படும் பிரச்சனைகளை பெரிதளவில் குறைச்சிருவார் குரு. ராகுனால் ஏதாவது சிம்மராசி நேயர்களுக்கு புது விதமான தொடர்புகள், அது வந்து ஆப்போசிட் ஜெண்டராக இருக்கலாம், சேம் ஜெண்டராக இருக்கலாம், வரப்போகிற எந்த ஒரு சூழ்ச்சி பிரச்சனைகளை வந்து குரு வந்து கையாளுவார். குரு வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவார் ஒரு வருட காலத்துக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து ராகு தன்னிச்சு அங்கே இருப்பார். அப்போ அடுத்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே, ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் இந்த குரு கண்ட்ரோலில் தான் அந்த ஏழாம் இடம் இயங்க போகுது. அப்போது கணவனோ மனைவியோ அவங்க கூட இருக்கிற உறவு முறை இன்னும் சீராகும். புரிந்து கொள்ளும் சூழ்நிலை சிம்மராசிக்கு அதிகம் ஏற்படும். ஓ, இவ்வளோ நாள் நம்ம இப்படி நினச்சோம், நம்ம கணவன் இப்படி இருக்காரோ, நம்ம மனைவி வந்து இதுதான் பண்ணியிருக்காங்களோ, நமக்கு தான் புரியாமல் போச்சோன்னு தோணும். ஏன்னா இவ்வளோ நாள் கண்ட சனியிலேருந்து சனி வேற வந்து கொஞ்சம் வெறுப்பை ஏற்படுத்தியிருப்பார் கல்யாண வாழ்க்கையில். அதை வந்து குரு சரி கட்ட போகிறார் பெரியதளவில். மற்றும் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸு, கூட்டாளிகள்னால ஏற்படும் நல்ல விஷயங்கள், மனைவியால் கணவனாலே ஏற்படும் நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து குரு பலன் கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சனி ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியை மொத்தமாக புரிஞ்சிக்கிற மாதிரி இந்த மொத்த பலனும் எப்படி இருக்கும்னு நான் தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். கமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.